மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டு தான் நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். குழந்தைகள் நன்றாக படித்து அதிக மார்பெண் எடுத்தாலும் எங்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை கிடைக்கிறது இல்லை. இல்லாத நலவாரியம் இருக்குது, எங்களுக்கு தனியாக நலவாரியம். விஸ்வகர்மா சமுதாயத்தை மீண்டும் அந்த பாதுகாப்பு பணியிலையும் பராமரிப்பு பணியிலையும் அரசு பணியாக நியமிக்கணும். படிக்கிறாங்க. விஸ்வகர்மா சமுதாயம் அறிவு கூர்மையான சமூகம். விஸ்வகர்மா சமுதாயம் அறிவு கூர்மையான சமூகம். இந்த சமூகத்தில் இருக்கின்ற குழந்தைகள் நன்றாக படித்து அதிக மார்பெண் எடுத்தாலும் எங்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை கிடைக்கிறது இல்லை. எத்தனையோ அரசாங்கத்திட்ட எல்லாரும் கேட்கல. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு விஸ்வகர்மா தலைவரும் கேட்கல. நாங்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பினுடைய கூட்டமைப்பின் சார்பாக மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டு தான் நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். ரெண்டாவது, எங்கள் விஸ்வகர்மா சமாஜ் சேர்ந்த கம்மாளர் பெண்களுக்கு வீட்டு மனை பட்டா எல்லா நகரத்துலேயும் தமிழ்நாடு முழுவதும் இலவச வீடு கொடுக்கணும். ரெண்டாவது, எங்கள் ஐந்தொழிலாளர்களுக்கு நலவாரியம் வேணும். எல்லாத்துக்கும் நலவாரியம் இருக்குது, எங்களுக்கு தனியாக நலவாரியம் வேணும். தச்சு வேலை, இரும்பு வேலை, பாத்திர வேலை, சிற்ப வேலை, தங்க நகை வேலை செய்கின்ற ஐந்தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் வேண்டும். இது ம மூன்றாவது கொள்கை. நாலாவது வந்து கோவில்களை வந்து கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து அரசர்கள் காலத்துலேருந்து கோவில் பராமரிப்பு பணின்னு ஒன்று இருந்தது. அது யாருக்குன்னா தேர் பராமரிப்பு, உலோக சிலைகள் பராமரிப்பு, ஆபரணங்கள் பாதுகாப்பு பராமரிப்பு, இந்த வேலைகளெல்லாம் வந்து ஒரு விஸ்வகர்மா சமாஜ் சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து என்னென்னா பேசிக்காக வந்து அங்கே எல்லா பொருட்கள் பாதுகாப்பாக, தங்கத்தை தெரிஞ்சவங்க இருந்தாலும் தங்கத்தை கண்டுபிடிக்க முடியும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நவ் இந்த ஒரு கடந்த இருபது ஆண்டுகளாக அரசினுடைய முடிவு கொள்கை வந்து விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு கிடைக்காம மற்ற எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்கறனால அங்கே கோவில் நிறைய ஊழல் நடக்குது, சிலைகள் மாற்றப்படுது, சிலைகள் கடத்தப்பட்டிருக்குது, த கோயிலுடைய ஆபரணங்களுக்கு கூடிய மரகத கல்கள், விலையுயர்ந்த கல்கள்லாம் மாயமாக இருக்குன்னு நல்லா தகவல் வந்திருக்குன்னு படித்தோம். அதனால் இதெல்லாம் நிலை மாறணும்னா ஒழுக்கமாக விழுப்பமாக இருக்கக்கூடிய தெய்வ பக்தியோட இருக்கிற விஸ்வகர்மா சமுதாயத்தை மீண்டும் அந்த பாதுகாப்பு பணியிலையும் பராமரிப்பு பணியிலையும் அரசு பணியாக நியமிக்கணும். அரசு பணியாக நீ கொடுக்கணும்னு நான் கேட்டிருக்கேன்.
சாமி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்பாக வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து பயணிச்சுட்டு இருந்தீங்க.
ம்
இப்போ நீங்கள் இந்த விஸ்வகர்மா தமிழ்நாடு விஸ்வகர்மா பாண்டிச்சேரி கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. இனி வந்து அந்த அதிமுக கூட பயணம் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த மாதிரியான உங்களுடைய முடிவு என்ன?
அதாவது அதிமுகவோட கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலையும் பயணித்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் பயணித்தோம். அவருடைய கூட்டணியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முறையாக கையெழுத்திட்டு நாங்கள் கூட்டணியாகவே பயணித்தோம். ஏன்னா அவங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் கணத்தில் கொண்டு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் அவங்க கூட பயணிப்போம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் என்பது வந்து எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒற்றுமை வேணும். அது அதிமுக கொஞ்சம் ஒன்றுதல் இருக்குது. அதே நேரத்தில் திமுக இன்று விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நிறைய காரியங்கள் செய்யறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. சப்போஸ் அவருடைய செயல்பாடு சிறப்பாக இருந்தால் நாங்கள் திமுக கூட்டணி மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பிஜேபி வந்து விஸ்வகர்மா யோஜனா திட்டம்னு ஒன்று உருவாக்குச்சு. அதே மாதிரி அதில் பல குளறுபடிகள்லாம் வந்துருச்சு. அந்த குளறுபடிகளை செஞ்சு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நல்லது செய்கிறேன்னு பிஜேபி வந்துச்சுன்னா நாங்கள் அவங்களோட பலரடி பண்ணுவோம். இல்லை எங்கள் கொள்கையிலலாம் அதிமுக ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அதிமுக பயணிப்போம். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் நியூட்ரலாக இருக்கோம். அதிமுக, பிஜேபி, திமுக, காங்கிரஸ் எதுலேயுமே தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய ஆதரவு இல்லை. நாங்கள் எல்லோருத்துக்கூடையும் சமமாக இருக்கிறோம்.